ஏ சஜக நோடத நீ மத்தி ஹெங்க பிழக்கு பிழக்கு பிழ்கு பிளக்கு நென நோட தோட மத்தேனா கொட்டிட்டாள் ஏனா தீன் ஏனா தகண்டு ஹோகீள அன்னிதங்கேட்ட நீச்சு இட்ரே நாளே சத்தி யார் பார்த்தார்க்க ஊராக சலோ புதி இட நோட ஆ சோ ஐத்தேவா முதுக்கி சத்தப்பா அந்த மந்திபாய சத்தியத்தின்

தினக்கொந்த இப்போ நீர் குடுத்தேன் நோடாக்கூட்டத்துக்கு மத்தினத்தி கட்ல கண்ட்லே நம் நம் மத்தினாது ஒன் குட்டுக்கு நீர் உட்கூசத நம் மத்தின ஒது ஒன் குட்க நீர் உட்காங்க நோட்லே நான் பணி நோட்ஸ்விடஸ்வின்த்த அவலக்கி அவ்வளக்கி அவலக்கி அவ்வளக்கிணி ஆக்கொண்டே ஹாக்கே வரலே நமகேதிரி முஞ்சாங்கி ஆக்கி சென்னி பண் குத்தாளே ஆக்கி முந்தான சினி எக் வரல அந்த கேத்த நோட் அடக்கி எல்ல நெய் முஷினி வா ஏனே வா அந்த சூச்சி கொடுத்துப்பா நன்க நான் உள்சது நோட் தானே இது பரீ ஹாள் நோட்த்தி அல்ல ஆக்கி சென்னீரை நோடி கல்க்கொலி வந்துட்டே சென்னீரே நோடி கல் நோட்னே அவ் மணி இவ் மணி அவ்வளி இவ் மணி பரானி ஆச்சி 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 ஊட்டது கச்சு உழாக்கி நோடிகள ஏன்னு மாநா இல்லை பந்தா இல்லை பந்தே தா தேக்கா மத்த மத யாரும் மணிக்கு பிராணி ஹசக்கி மத்தே மத உண்டு பார்த்தா இன்னும் ராத்திரி ஏனாய் ப அது அது கண்டத்தை துடே அல்லவா இன்னொரு திண்டு வந்திர் தாக்கி யாரும் மணிக்கு ஹோனார் தந்து முக்கிரோ முக்கொண்டா இல்லாந்திர ஆக வந்து சரி நீர் குடக்கே முக்கோம் பார்த்தா கப்பந்த நோடே கஷ்டி நோடக்கி உழவ யவ நீனே அதீ தூர ரூபாய் தந்தேட்றி ஆட்றி ீப்பா மர எல்லா தோண்டி கைஸ் கதே கதீ நீ கட்டி சரோஜாக்கி அச்ச கொடுத்தாக்கிடி வாட்டி ஏன் சரோஜ் ஏன் ஏன ஏன்னா அவளக்கி பலக்கி கொடக்கோடீ கேட்ட ஜிபுணது அந்த நன்கீனாக மத்த ஆனா ஹுட்டு முடித்திவாயே முதுக்கி யாவ சட்டது சிதிக குந்திர் தோ எல்லாரும் சட்டது சண்டிகாந்தே தினே செட்டது சாண்டிகளும் கழிசி இது மைகிறது ஆடக்கி பாப்பா அவளுக்கு கொம்பி அந்த ஏன குச்சு குச்சு மாடத்தி சரோஜாக்கி ஆ அக்கொம்பரு படத்தடி சென்னை அன் கிணக்க மத்த அந்த பமாரயா அந்த மதுக்கி ஆ நானே இல்லை தின் குத்த நானே கொடத்தானே நான் எதுல அங்க அது நான் மத்த குர்த்தி ஏ தீர சுமே பாப்பா ஏன்னா ஜாக்ட் தண்ணாக்கி மதிசா ப்ளேட்டாக்கோந்திர தாப்பாங்க மனி மந்தி பந்திர ஆ உணாக்கா கொடுத்தி கொட்தங்க நோடு பாப்பா பாப்பாத்திரி தீர ಆಂ ಹೋಗ್ರಿ ಒಂದು ಒಂದೆರಡು ಪ್ಲೇಟ್ ಹಾಕೊಂಡ್ಬರ್ತಾನೆ ಆಂ ಕುತ್ಮ್ರಿ ಯಾವ ಇದೆ ನಾ ಇವ ಇದೀ ಪ್ಲೇಟ ತೊಗೊಂಬರ್ತಾನೆ ಅಂತ ನಾನು ಏನಾಗತ್ತ ಮತ್ತೆ ಹೋಗ್ಲೇ ಒಳಗೆ ಹೋಗ ಸರಳ ಹೋಗ ಸರೋಜಿ ಮತ್ತೆ ಬರೋಬ್ಬರಿ ಚೆನ್ನಿ ಮನೆಗೆ ಹೋಗಿಂದ ಬರೋಬ್ರಿ ಮತ್ತೆ ನಾನು ಮೂಲೆ ಹಾಕ್ಕೊಂಡೆ ಹೋಗ ಸರಳ ಹೋಗ ಒಳಗೆ ವೈ ವೈ ವಾಯ್ ವಾಯ್ ಎಂತ ಹುಮ್ಮ ಶನಿ ಸೊಸಿ ಕುಡ್ತಾ ನನಗೆ ಮಂದಿ ನೋಡಿದ್ರೆ ಉಳ್ಸೋದು ನೋಡ್ತಾರ ಐದು ನೋಡ ಎಲ್ಲ ಹಾಳು ಮಾಡಿ ಹತ್ತಿ ಬಿತ್ತಿ ಆಗ ಇಂದ ಹಿಂದಾಗಡೆ ಇಬ್ಬರು ನಂದು ನನಗೂ ಒಂದು ಕೊಡಿಸ ஜமணி தாட்டிடுக்கண்டே அம்மாதே அந்த ஆண்டி தே அங்கல் தே அந்த பஸ்ஸ்டாண்ட குந்திரோண ஆய் எந்த கபர் கேடி சசிப்பா இது கபர் கேடி கபர் கேடி நடிலே நடில தின அந்த கிளா ஏனாக்கி தாய் வாய் வாய் ஐநே குத்தி டாணன் ஆச்சிபுட்டங்க அலக்கித்தர் தானே அலக்கித்தர் தானே அந்த ஐய் மற்ற இட ஒடு தர்பாடு வர அலே மத்தி பாங்க

அட் <laughs> நான் <laughs>

ஏனகத்ரின ஏன கேட்டி ஏன் கிடுங்க அத்த மந்தி நோட் நன்கார நோட மலை சனாருங்க கரீத்தோன அண்ணா பிரூதிய கரையாக்காடி கிடைக்க ஆ தாடக்கா

ಕಲ್ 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 ಬಾಯ್ ಮಾಡ್ತೈತೆ ಹಂಗೆ ಮತ್ತೆ ನನಗೆ ಹೇಳ್ತಾನೆ ಹೊರಗೆ ಬಂದು ಬಾಯ್ ಮಾಡ್ತೀನಿ ಅದನ್ನು ಮಾಡ್ತೀನಿ ಇದನ್ನು ಮಾಡ್ತೀನಿ ಮಂದಿ ಇರ್ತಾರೆ ನೋಡ್ತಾರೆ ಅದನ್ನ ಏನ ಅಂತಾನೆ ಏಯ್ ಬಾಯ್ ಮಾಡಿದ್ರೆ ಏ ರೀ ನೋಡಂಗಿಲ್ಲ ಕೆಳಗೆ ಅಲ್ಲಿ ಇಟ್ಕೊಂಡೆ ಸುಮ್ಮನೆ ಇರ್ತಾರೆ ಅವ್ರು ಕೇಳಿದ್ರೆ ಕೇಳ್ತೀನಿ ನಂಗೆ ಆಯ್ ಅಯ್ಯಾಯ ಬೇಯ ನಾ ಬ ನಡಿಯ ನಡಿ ಎಷ್ಟು ಮಾತಾಡ್ತಿದ್ದಾಳೆ ಕಿ ಎಷ್ಟು ಮಾತಾಡ್ತಿದ್ದಾಳೆ ಕಿ ನಡಿ ನಡಿ ಅಲ್ಲ ಈಕಿ ನಮ್ಗೆ ಗೊರಿ ಆಕ ತಗದು ನೋಡಕತ್ತಾಳುಕಿ ಹಾಂ ಹೋಯ್ ಶ ಹಾಯ್ ஏங்க यहाँ तो तैयार पुल है हैप्पी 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 यार इधर इधर ओ गो इधर इधर हूँ मुझे नहीं पाए थे आई वो तो पुल कुछ कुछ है कुछ कुछ है कुछ कुछ है ये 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 ना तेरी इंका के डांस मना के तेरी नगा के तेरी इंका ये ना तेरे अंता दे ये ना तेरे अंता कुछ कुंडे को कुंडे को ना दे ये ना � ಹೋಗಬೇಕಾಗಿತ್ತಲ್ಲೇ ವಯ್ ವಾಯ್ ವೈ ವಾಯ ಇವ್ರು ಹಾಡು ಹೇಳ್ಕೊಳ್ತಾ ಡ್ಯಾನ್ಸ್ ಮಾಡ್ಕೊಳ್ತಾ ಆರಾಮಾಗೆ ಬರೋಲ್ಲ ಇವರು ಇಲ್ಲೇ ನಾನು ಕಾದು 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 ಕಾಯ್ತು ಸಾಕಾಗಿ ಸುಮ್ಮನೆ ನಾನು ಹೊತ್ಕೊಂಡು ಹೋಗ್ಬೇಕಂತಂದು ಮಾಡಿದ್ದೆ ಅಷ್ಟೊತ್ತನ ಹೊರಗೆ ನೀವು ಬಂದ್ರಿ ಮಿತ್ರಿ ಏನೈತಿ ಆ ಏಯ್ ಯ ಕುಣಿತ ಡ್ಯಾನ್ಸ್ ಹಾಡಾ